90ஆம் சங்கீதத்தின் 17இல் இப்படி வாசிக்கிறோம். And let the beauty of the Lord our God be upon us and establish the work of our hands for us. Yeah, establish the work of our hands. எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்துமாம். எங்கள் கைகளின் பிரயாசங்களை எங்களிடத்தில். இந்த மாதம் எல்லாரும் உங்கள் வலது கையை நல்லா உயர்த்தணும். கர்த்தர் நம்முடைய the work of our hands, இங்கிலீஷில் என்னுடைய கையின் கிரியைகளை ஆண்டவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். எவ்வளோ வருஷம் செயல்பட்டீங்க, ஆனால் அது ஒரு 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 தீர்வுக்கு கொண்டு வர முடியல. இந்த வாரம் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தால் என் கைகளால் நான் செய்கிற எல்லா விஷயங்களும் கர்த்தர் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அந்த செல்வத்தால், அந்த கையின் கிரியைகளால் எதையெல்லாம் நான் கட்டி முடிக்கணுமோ, செஞ்சு முடிக்கணுமோ, எதெல்லாம் நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ, எல்லாரும் வலது கையை உயர்த்தும் போது இந்த வசனத்தை சொல்லி உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். And let the beauty of the Lord our God be upon you and let him establish the work of your hands. Yes, let God establish the work of your hands. உங்கள் கரத்தின் கிரியைகளை கர்த்தர் உறுதிப்படுத்த போகிறார். நீங்க செய்வதெல்லாம் கர்த்தர் உறுதிப்படுத்த போகிறார். உங்க துக்க நாட்கள் கண்டிப்பாய் தீரும். கர்த்தர் ஆச்சரியங்களை காண செய்வார். நான் நம்புகிறேன், எரிகோவின் மதில்களை உடைத்து இத்தனை நாட்கள் நடந்து வந்த நடையின் மகத்துவங்களை காண போகிறீர்கள். இந்த வார்த்தை சொல்லும் போது ஆமீன் சொல்லுங்க. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தீர்கள். பாரங்களை இடுப்பின் மேல் ஏற்றி வைத்தார்கள். கஷ்டங்களை சகித்தீர்கள். ஆனால் இப்பொழுதோ கர்த்தர் எங்களை விசாலத்தில் வைக்கிறார் என்ற வார்த்தை உங்கள் வாழ்வில் நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக என்று இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் என் கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்துவார் என்று நம்புறவங்க கையை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. அப்படி ரெண்டு கரங்களையும் மேலே உயர்த்தும் போது ரெண்டாவது சொல்லி நான் வார்த்தைக்கு போறேன். 43:19 ஏசாயாவின் புஸ்தகம், ஏசாயா 43:19. Behold, I will do a new thing. நான் புதிய காரியத்தை செய்வேன். பக்கத்தில் நான் அதை எதிர்பார்த்து தான் வந்திருக்கிறேன். அது it will spring forth. Amen. அது இப்பொழுது அது தோன்றும். எத்தனை பேர் நம்புறீங்க? சிலதெல்லாம் இந்த நாட்களை கர்த்தர் செஞ்சு முடிப்பார். அது தோன்றும்.
நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொன்னார். எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, என்னென்னமோ நாங்கள் பார்த்ததை தோல்வியாய் சஞ்சலமாய் வருத்தமாகவே வந்த காலங்கள் போய் ஒரு புதிய காலத்தை எங்களுக்கு தாங்க, எங்க குடும்பத்தினுடைய பெஸ்ட் சீசன் என்று எங்கள் சாட்சியை எழுதி முடிக்கிற நல்ல ஒரு பொற்காலத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எவ்வளோ வருத்தங்கள், எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ தோல்விகள், நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒன்னென்றே வாழ்க்கை வந்தது, எல்லாமே தோல்வியோ என்று நினைக்கும் இந்த நேரத்தில் இந்த வார்த்தை எல்லாரும் சொல்லி ஜெபிப்பீங்களா? கர்த்தாவே, புதிய ஒரு காலத்தை தருவீராக, புதிய ஒரு காலத்தை தருவீராக. அது தோன்றும் என்று எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வார்த்தையை நம்பி நாங்கள் வந்து நிற்கிறோம். கையின் கிரியைகளை உறுதிப்படுத்தும் இந்த காலத்தில் establish, establish a new season. ஒரு தூரம் வரைக்கும் மாறாத ஒரு நல்ல காலத்தை தாங்க. வருத்தங்கள் போதும்பா, எங்கள் பிள்ளைகள் வடித்த கண்ணீர் போதும். இன்னும் உம்மை அறிந்து உம்மோடு நெருங்கி வாழ எல்லா பங்குகளிலும் நீர் ஆசீர்வதித்து வெற்றியோடு நடத்த வேண்டும் என்று உம்முடைய நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் போது மற்ற இவை எல்லாவற்றையும் கூட கொடுப்பேன்னு நீங்க சொன்னீங்களேப்பா. நாங்க வேற எதையும் நம்பி வரல, உம்மை நம்பி வந்திருக்கிறோம். உங்க ராஜ்யத்துல வந்து நிற்கிறோம், உமக்கு முதலிடத்தை கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தரை தவிர யாரையும் சேவிக்க கூடாது என்ற முதல் கட்டளை நாங்கள் நிறைவேற்ற வந்து நிற்கிறோம். My priority is God and God alone. உம்மையே நான் முன்னே வைத்திருக்கிறேன், முதல்ல வைத்திருக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை காத்துக் கொள்ளுங்க. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்துவீங்களா? 26:3 ஏசாவை உங்களை பார்த்து சொல்லி நான் கடந்து போறேன். கர்த்தர் உங்களை சமாதானத்தோடு காத்துக் கொள்வார். அவர் மேல் சிந்தை உள்ளவர்களாய் நீங்கள் இருப்பதனால பர்ஃபெக்ட் பீஸ்ல இந்த மாதம் தொடங்கி கர்த்தர் உங்களை வைக்கட்டும். சஞ்சலங்கள் தீரட்டும், வருத்தம் பாரங்கள் தீரட்டும், நித்திய மகிழ்ச்சி சிரசின் மேல வருவதாக. உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்து சீக்கிரத்துல நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததிகளும் பலத்த சாட்சிகளை எழுதி முடிக்கும் பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தரட்டுமே என்று வேண்டி ஜெபிக்கிறேன். என் ஆண்டவர் செய்ய தொடங்கிட்டார். நான் அவருடைய அசைவுகளை காணுகிறேன். எசேக்கியேல் பேசத் தொடங்கிய போது எலும்புகள் அசைவுகளை கண்டது போல இந்த 7 நாட்கள் ஜெபத்திலும் கர்த்தர் அசைவுகளை ஏற்படுத்தட்டும். நீங்க அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. பக்கத்து சொல்லுங்க, என்னுடைய ஆரம்பங்களை காண வேண்டிய சமயங்கள் வந்தாயிற்றென்று கர்த்தருக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் செய்வார் என்று நம்புறவங்க கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா?
எந்த நாவில் புதுப்பாட்டு எந்த இயேசு தருகிறார் ஒரு பாட்டு. ரெண்டாவது தேவா பிரசன்னம் தாருமே ஓரடி. வார்த்தைக்கு போறேன். Let's go. Thank you Jesus. எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு. பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். வாதை நோயும் வந்த போதும் வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். திகைத்திடாதே துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே திகைத்திடாதே துதியினால். கைய தலை மேல தட்டி ஒன் மோர் டைம். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார்.
முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே. இன்னும் ஒரு முறை கையை தட்டி, எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உங்க முன்னே செல்கிறார். ஏ எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதிப்பாடு நம்ம இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.